சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதுக்கு எதுவுமே தொட்டுக்க வேணாம். ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்லாம். இந்த சாப்பாடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். துவரம்பருப்பு, அரிசி, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு பொடிசாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கேரட்டும் கட் பண்ணிட்டேன். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சாம்பார் பொடி, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கடுகு, பெருங்காயத்தூள், நெய், அரிசி, துவரம்பருப்பு, புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கிளாஸ் அரிசி, ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு எடுத்து நம்ம குக்கரில் கழுவி போடலாம். இப்போ ஊறிடுச்சு அரிசி. இப்போ எடுத்து குக்கரில் கழுவி போட்டுருங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. இப்போ உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நெய் ஊற்றிருங்க அதில். இப்போ நம்ம காய்கறிலாம் சேர்க்கலாம். தக்காளி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மஞ்சாத்தூள், சாம்பார் பொடி, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் இது மாதிரி நல்லா கலக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலக்கிட்டு இப்போ புளி தண்ணி சேர்த்துருங்க. புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. குக்கர் மூடி போட்டு 3 விசில் விடணும். அவ்வளோதான். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பாருங்கள். அதை பாருங்கள், சாப்பாடு வெந்துருச்சு. கரெக்டாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இதை மாதிரி இருக்கணும். கரெக்டான நான் சொன்ன தண்ணி வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதில் தாளித்து ஊற்றிருங்க. தாளித்து ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இதில் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் காஞ்ச மிளகா போடலை. நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம் பாருங்கள். ஒரே ஒரு அப்பளம் வச்சுன்னு சாப்பிட்டேன்னு வச்சுங்க, சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு.
எவ்வளோ சீக்கிரமாக வெந்துச்சு வரும். மூணே விசிலில் வெந்துடும் சாப்பாடு. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம் சாப்பாடு, சாம்பார் சாதம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.